வச்சுக்கோங்களேன், ஆஹ் ஒரு வில்லேஜ்ல வந்து தண்ணி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. ஸோ வார்டு கவுன்சிலர் கிட்டயும் வந்து நிறைய வாட்டி வந்து அவங்க கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, எந்த வித ஆக்ஷன் எடுக்கல. இது ஆர்டிஐ ஆக்ட் மூலியமா நம்ம ஆக்ஷன் எடுக்கலாமா?
ஆ கண்டிப்பா ஆர்டிஐ ஆக்ட் மூலமா கேட்கலாம். அந்த தண்ணீர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, மக்களுடைய அடிப்படை உரிமை. ஸோ அவங்களுக்கு அடிப்படையா அதை செய்ய வேண்டிய பொறுப்பு வந்து அந்த ஊராட்சிகள், பேரூராட்சிகள், நகராட்சிகளுக்கு இருக்கு. மாநகராட்சிகளுக்கும் இருக்கு. இப்போ ஆனா அந்த மக்களுக்கு என்ன தெரியாது அப்படின்னா, நமக்கு வந்து ரெகுலரா எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வரணும், பட் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வந்துட்டு இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு ப்ராப்பரா தெரியாது. எப்ப தண்ணி வருதோ அப்போ எடுத்துக்குவாங்க. ஆனா நீங்க தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமா நீங்க அந்த குறிப்பிட்ட நகராட்சியிலையோ அல்ல பேரூராட்சிகளுக்கோ இல்லைன்னா ஊராட்சிகள் சம்பந்தமான அந்த அரசு துறைகளுக்கு வந்து நீங்க கேட்டு வந்து ஆர்டிஐல கொஸ்டின்ஸ் கேட்டுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பஞ்சாயத்துல தண்ணி வரலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நீங்க வந்து ஆர்டிஐ ஃபைல் பண்ண வேண்டிய இடம் வந்து வட்டார வளர்ச்சி அலுவலகம், பொது தகவல் அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலகம், அந்த குறிப்பிட்ட வட்டம் பிளஸ் வட்டம் நீங்க போட்டுட்டு வச்சுக்கோங்களேன். நீங்க உங்களுடைய பஞ்சாயத்து நேம் அல்லது வில்லேஜ் நேம் நீங்க மென்ஷன் பண்ணணும். பொருள்ல வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறின் கீழ் ஆறு ஒன்னின் கீழ் டேஸ் கிராமத்தில் வழங்கப்படும் குடிநீர் சேவை பற்றிய சில விவரங்கள் தகவலாக தேவை அப்படின்னு போட்டுட்டு அந்த கிராமத்தோட பேர், இந்த கிராமத்திற்கு தினமும் எத்தனை லிட்டர் தண்ணி வந்து வழங்கப்பட வேண்டும், எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை வந்து இந்த கிராமத்திற்கு தண்ணி வழங்க அரசு அறிவுறுத்தப்பட்டுள்ளது, தற்பொழுது ஊராட்சி நிர்வாகம் எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் வழங்கி கொண்டிருக்கிறது, முறையாக ஊராட்சி நிர்வாகம் தண்ணீர் வழங்கவில்லை என்றால் எந்த தேதியிலிருந்து முறையாக எங்களுடைய இந்த கிராமத்துக்கு வந்து தண்ணீர் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து ஆர்டிஐ ஃபைல் பண்ணி நீங்க கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை உங்க ஏரியால இருக்காது. ஸோ இதான் ஃபேக்ட். ஆனா அந்த மக்களுக்கு தெரியாது. என்ன பண்ணுவாங்கன்னா, சில ஏரியால வந்து ரொம்ப தண்ணி தட்டுப்பாடு இருக்கிற இடத்துல தண்ணி சேல் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சில இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கிராமத்துக்கு போக வேண்டிய அந்த குறிப்பிட்ட தெருவுக்கு அன்னைக்கு போக வேண்டிய தண்ணியை இன்னொரு ஏரியாவுக்கு டைவர்ட் பண்ணி விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஆர்டிஐ கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு இந்த டேட்டுக்கு ஒரு முறை தண்ணி வரணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அந்த தண்ணி வரலன்னா அவங்க போய் கேட்பாங்க. அது தெரியாத வரைக்கும் அவங்க கேட்க மாட்டாங்க. இதுதான். அதனால ஆர்டிஐ இந்த விஷயத்துல கண்டிப்பாக.